ஹாய் காய்ஸ், இந்த காலர் நெக் சுடிதாருக்கு நம்ம வெவ்வேறு மாதிரியாக ஓப்பன் வைப்போம். இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்து பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு கிராஸ் பீஸ் எடுத்துக்கிட்டு அதை ஒரு பக்கம் மட்டும் ஒத்த மடிப்பாக மடித்து வச்சு தைச்சிங்க. இப்போது நல்ல பக்கத்தில் இந்த கிராஸ் பீஸை வச்சு நம்ம தைக்கணும். கீழே அந்த கட்டிங் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்கிட்ட எதுவும் ஃப்ளிட்ஸ் மாதிரிலாம் வந்துடாமல் அப்படியே அந்த கிராஸ் பீஸை திருப்பி மட்டும் விட்டு தைக்க வேண்டியது தான். பாருங்கள், ஒரு 2-3 வாட்டி நீங்கள் வெவ்வேறு துணியில் தைச்சி பழகுனா இதை அழகாக வந்துடும். உங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். சுருக்கம்லாம் எதுவும் வந்துடாமல் கிராஸ் பீஸை மட்டும் நாம் அந்த கார்னரில் திருப்பி வச்சு தைச்சோம்னா இப்படி தான் ஒரு பை மாதிரி நிற்கும். இப்போ நாம் பொதுவாக ப்ளவுஸில் நெக்கிலெல்லாம் பைப்பிங் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துடலாம்.
ரொம்ப அழகாக இந்த பைப்பிங் நமக்கு வந்துருச்சு. கீழே சுருக்கம்லாம் இல்லாமல் நல்லா இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த கொக்கி லூப் கட்டுவோம் இல்லையா, அதுக்காக இந்த இடத்துல ஒரு சின்ன பீஸ் நம்ம கொடுக்கணும். நம்ம எவ்வளோ ஓப்பன் வச்சுருக்கிறோமோ அதை விட கொஞ்சம் நீளமாக ஒரு 2 இன்ச் அகலத்தில் இந்த பீஸ் நம்ம எடுத்துக்கணும். மேலே ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒத்த மடிப்பு மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி ரெட்டையாக வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. இந்த பீஸை இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி 1 இன்ச் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. நல்லா புரியணுங்கிறதுக்காக இந்த கலரில் நான் சும்மா வச்சு காட்டுறேன். இது ரொம்ப அழகான ஓப்பன். ஒரு 2 கொக்கி வச்சுக்கிட்டோம்னா போதும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.